அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு அகர வரிசையில் மகளிர் தின கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். அன்பானவள், ஆசை கொள்ளாதவள், இனிமையாக பேசுபவள், ஈகை குணம் உடையவள், உறவுகளை நேசிப்பவள், ஊரோடு ஒத்து வாழ்பவள், எதிலும் திறமை வாய்ந்தவள், ஏமாத்த தெரியாதவள், ஐயமின்றி நேசிப்பவள், ஒற்றுமைக்கு காரணமானவள், ஓடி ஓடி உழைப்பவள், ஔவியம் இல்லாதவள். அன்பானவள், ஆசை கொள்ளாதவள், இனிமையாக பேசுபவள், ஈகை குணம் உடையவள், உறவுகளை நேசிப்பவள், ஊரோடு ஒத்து வாழ்பவள், எதிலும் திறமை வாய்ந்தவள், ஏமாத்த தெரியாதவள், ஐயமின்றி நேசிப்பவள், ஒற்றுமைக்கு காரணமானவள், ஓடி ஓடி உழைப்பவள், ஔவியம் இல்லாதவள். இதுவே அகர வரிசையில் மகளிர் தின கவிதை வரிகளாகும். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.